வாக்கு எந்திரம், அதை விவிபேடை எண்ணுங்க அல்லது வாக்கு எந்திரத்தை விட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்கன்னு சொன்னால் மாண்புமிக்க நீதியரசர் சொல்றார், அது எண்ணி முடிக்க 12 நாள் ஆகும் அப்படின்னு. மனித ஆற்றலை குறைக்கத்தான் எந்திரத்தை கொண்டாந்தாங்களாம். 28 கோடி மக்களை பசியோடு படுக்க வைக்கிற நாடு சொல்லுது, மனித ஆற்றலை குறைதான், அவனை சிரமப்படுத்தாம இருக்கிறதுக்கு. ஏன்டா தாளை வச்சு இப்படி குத்தி இப்படி மடிச்சு போடுறதுல மனித ஆற்றல் வீணாயிருதா, செலவாயிருதா? எப்படி 12 நாட்கள் ஆகும் என்கிறார்கள். ஒரு மாநிலத்தில் 7 கட்டமாக தேர்தலை நடத்த எடுத்துக்கிற நீங்கள் 12 நாட்கள் என்ன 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 ஒரே நாள் என்ன முடியாத? இந்த வாக்ககத்தில் அங்கே ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரையும் முகவரா போடுகிறீர்கள். அவர்கள் தான் கையில் மை வைத்து கொடுக்கிறார்கள், சீட்டு போட்டு வர்றோம். தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்க அந்த பூத்தில் அதிகபட்சம் 300, 400, 500, 1000 வாக்கு தான் இருக்கும். என்ன சொன்னா 5 நிமிஷத்துல ஒரு அரை மணி நேரத்தில் எண்ணி இந்த வாக்ககத்தில் இவ்வளவு வாக்கு இந்த கட்சிக்கு விழுந்திருக்குது, இந்த கட்சிக்கு விழுந்திருக்குன்னு சொல்லிட போறான். இது என்றதுக்கு எதுக்கு என்ன சிரமம்? என்றதுக்கு என்ன சிரமம்? தேர்தல் 20 நாளில் என்பதற்கு 44 நாட்கள் எடுத்துக் கொள்கிறீர்கள். 12 நாட்கள் எடுத்து என்னால் என்ன குறைந்து விடும்? சந்தேகம் வருது, அதுக்குள்ள தவறு நடக்குது, தெரியுது, அது எல்லாருக்கும் தெரியுது. என்ன முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரே நாள்ல பணம் செல்லாதுன்னு சொன்னா பரமாத்மாவுக்கு ஒரே நாள்ல ஓட்ட என்ன முடியாதா? என்ன முடியாதா? ஒரே நாள்ல பணம் செல்லாதுன்னு சொன்ன பிதாமகன் என் நாட்டில் ஒரே நாள்ல சாராயம் இல்லை மூடு என்று சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? எப்படிப்பட்ட மேதைகள் பாருங்க. கிளீன் இந்தியா கொண்டு வந்தார்கள். யாராவது இப்ப இறங்கி கூட்டுவதை பார்த்திருக்கீங்களா? அந்த ஒரு 6 மாசம் குப்பையை இவங்களே கூடையில கொண்டு வந்து கொட்டிட்டு ரெடி கமான் கூட்டிட்டு இருந்தாங்க. போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா யோக்கியங்களுக்கு நீ மறுபடியும் மறுபடியும் கிளீன் இந்தியா. தூய இந்தியானா என்ன? சாதிய இழிவு தீண்டாமை இல்லாத நாடு. பாரு வலையொலியில் தாகத்தில் நிற்பவனுக்கு 3 பேர் சுத்தி நின்றுக்கிட்டு அடிச்சு செருப்பு இருக்குல்ல, செருப்பு இப்படி வச்சு செருப்புல தண்ணியை ஊற்றி அதை குடிக்க வைக்கிற நாடு இது. இருந்தா என்ன, செத்தா நாடு. இதுக்கு ஒரு தேர்தல், ஒரு வெக்கம் மயிர் இல்லாம தேர்தல். தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் தண்ணியை கிணத்துல எடுத்து குடிச்சிட்டான்னு கட்டி வச்சு அடிக்கிறானடா, கட்டி வச்சு அடிக்கிறானே. உன் நாட்டில் இந்த நாட்டில் வாழ்றதுக்கு வெக்கப்படுறா. ஒரு சிங்கத்துக்கு பேர் அக்பர்ரா, பெண் சிங்கத்துக்கு பேர் சீதா. விலங்கியல் காப்பகத்துல 2 சிங்கத்தையும் சேர விட மாட்டான்டா. இந்த அயோக்கிய பயல்கிட்ட நாட்டை கொடுக்க போறியாடா? டேய் பைத்தியக்கார பயல்களுக்கு பிறந்த பைத்தியக்கார பயல்களே, சிங்கத்துக்கு தெரியாதுடா அது சிங்கம்னு. ஏ எருமைக்கு தெரியாது எருமையே அது எருமைன்னு நீ தான் பேர் வச்சிருக்க. பன்னிக்கு தெரியாது பன்னியே அது பன்னின்னு, நாய்க்கு தெரியாது நாயே அது நாயின்னு நீ தான் நாயின்னு பேர் வச்சிருக்க. ஐ ஆம் சிங்கம், ஐ ஆம் லயன் அது சொல்லிச்சாடா பைத்தியக்கார பயல்களா? அக்பர்னு பேராமுங்க, சீதான்னு பேராமுங்க, சேர்ந்துடக்கூடாதாமுங்க, மத கலப்பான். டேய் இவங்களுக்கு எப்படா நீ ஓட்ட போட்டு உறங்குவ? இதுக்கு வழக்குடா, நீதிமன்றத்துல வழக்கு, அதுக்கு ஒரு தீர்ப்பு. என்ன பத்தா அம்மா அம்மா இது என்ன என்ன பண்ண சொல்ற? அந்த சிங்கம் என்னடா நினைக்கிட்டே, என்னோட லவ்வரா, my darling, எதுக்குடா நீ என்னை ஏடா பாய்த்திக்கிற டேய், என்னடா என்னை சேர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எப்படி இருக்கும்? ஏய் கொஞ்சம் சிந்திச்சு பாருடா. உலகம் என்னடா நம்மளை பார்க்குங்க. டேய் என்னடா இப்படிப்பட்ட பைத்தியக்கார பயில்கிட்ட அவன் சொல்றான்லடா வின்ஸ்டன் சர்ச்சில், உலகத்தில் எவனுக்கு வேணாலும் சுதந்திரம் கொடுறா, இந்தியாவுக்கு கொடுத்துறாதான்றான். ஏ சொல்லியிருக்கான்ப்பா. உண்மையில் என்ன சொல்றான்னா, அதுவும் பிராமணர்கள்ட்ட கொடுத்துறாத. ஏன் நீ இதுவரை கட்டி வைத்த நிதி நிர்வாகம், நீதி நிர்வாக அமைப்பு, இந்த எல்லா கட்டமைப்பையும் தகர்த்துட்டு கற்காலத்துக்கு அந்த நாட்டு மக்களை கொண்டு போய் விடுவார்கள். கொண்டு வந்துட்டானா இல்லையா? ஜெய் ஸ்ரீராம். கோயில் கட்டுறது, குடிசை, அதை இடிச்சு விட்டுறது. ஐயா மோடி அவர்களே, 8 முறை ஓடி வந்திருக்கேன், இன்னொரு 18 முறை கூட ஓடி வாங்க. எங்க ஊர்ல சொல்லுவான், எங்க ஊர் தானே குன்னக்குடிக்கு. குன்னக்குடிக்கு நீ அன்னக்காவடி எடுத்தாலும், தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் நீ வெல்ல மாட்டா, வெல்ல மாட்டா, வெல்ல மாட்டா. வெல்வதற்கு மான தமிழ் பிள்ளைகள் விட மாட்டான். பெரியார் பேரை சொல்ல வேணா, உனக்கு சொரிஞ்சு சுகமா இருக்குல்ல விட்டு விடுவான். பிரபாகரன் பிள்ளைகள் இருக்கிற வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சிகளுக்கு இடமில்லை. அது காங்கிரஸ், பாரதிய ஜனதா. நீ எதுக்கு எனக்கு எதுக்கு? பசி என்ற சொல்லில்லாது வறுமை ஏழ்மை ஒளிந்த நிலம் என் தாய் நிலம் என்று மாற்ற துடிக்கிறோம். என் அருமை சொந்தங்கள், எங்களை பாருங்கள், பாருங்கள், எங்கிருந்து வருகிறோம் என்று பாருங்கள். எங்கிருந்து? இங்கிருந்து தான். 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கூட்டத்தில் ஒருவராக இருந்த பிள்ளைகள் இன்னைக்கு முன்னால் வந்து நிற்கிறோம். ஏன் இதெல்லாம் மாறாதா? இந்த துயரம் தீராதா? இந்த கர்மம் ஒழியாதா? இந்த கொடுமை சாகாதா என்று புலம்பி புலம்பிக் கொண்டிருந்த என் மக்களிடத்திலே இருந்து இந்த அழுகை, புலம்பல், அரட்டல், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திற்கு வந்தோம். 3 கூட்டம் பூரா அயோக்கிய திருட்டு கூட்டம். ஒருத்தனை எதிர்கொள்ள முடியும், ஒத்தையா நிக்கிறேன், நீ மொத்த பேரும். கபாலி படத்தில் ஐயா ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, ஒத்தையில நிக்கிறேன், ஒத்தையா வர்றியா மொத்தமா வர்றியான்னு. நீ என்னைக்கு ஒத்தையா வர போற? ஹீரோடா பயந்து வில்லன் தான் 100 பேரை கூட்டிட்டு வந்து ஒருத்தனை ஒரே அடி விழுந்தோடனே அவனை 5-6 பேர் அடிச்சோன்னே அப்புறம் கடைசியா வழியெல்லாம் மோதிச்சு ஆகிறது. நான் மெயின் ரவுடியோட முதல் ஆள். அல்லக்கை இல்லக்கை இந்த எடுபிடி ஸ்ட்ரைட்டா மோடி தான். எதுக்கு அண்ணாமலை இங்க வாப்பா. இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் அவன் சீரியஸாக தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் ஏய் ஓரமாக போய் விளையாடுங்கப்பா, இவங்க சண்டை விட்டுருப்பாங்க. அது மாதிரி தம்பி அப்படி ஓரமாக போய் விளையாடுப்பா, நீ என்ன ஊராங்கட்சியில் இருந்துட்டு ஓங்கி ஓங்கி பேசிட்டு இருக்கிறாங்கப்பா. மோடி நிழல்ல இல்லைன்னா நீ கறி செத்து போயிடுவேன். என்ன தேவை பேசிட்டு இருக்கிறது? அதை அழித்து விடுவேன், இதை ஒழித்து விடுவேன். தம்பி உன்னை மாதிரி பேசுனவங்களாம் ரொம்ப பேர் அந்த கட்சியும் பார்த்துருக்கு, நாடும் பார்த்துருக்கு.
எடப்பாடி கட்சியை அழிப்பேன்ற அவராத அந்த ஐயா அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் அவர் இருக்கிறவரே இருப்பார். நீ எவ்வளவு நாள் இருப்ப அவங்க கட்சியில்? இது ஏன் கட்சி, நான் வடிவமைச்ச கொடி, நான் வகுத்த கொள்கை, என் ரத்தம் வேர்வையா ஓடுது பார்த்தியா, அதை சிந்தி நான் வளர்த்த கொடி. என் பேச்சு இது என் பேச்சு இல்லை, என் மூச்சு. என் மூச்சை பேச்சாக்கி நான் உருவாக்கிய உணர்வு சூடு பற்றி எரிக்கிறது தமிழர் நாடு. அது தெரியாம நீ என்னைய அழிச்சு பெறுவேன், எழிச்சு பெறுவேன். என்ன உன் வீட்டு சோத்துல எழுதுன எழுத்து நினச்சிக்க, என்னைய எழுத்து நினச்சிக்கிட்டியா தம்பி? தீபத்தில் எரியிற விளக்கு நெருப்புன்னு நினைக்காத, ஊதி எனக்கு காட்டு தீ பற்றி எரியுது. வாய்க்கு வந்ததை பேசிட்டாலே அவன். நீ பெரிய கொம்பன், என் சின்னத்தை தூக்காம என்னோட நின்று மோதி இருக்கணும்டா. நீங்க எல்லாரும் அவன் சின்னத்தில் போட்டிடுறீங்க. என்னை விட்டு புதுசா தேர்தலுக்கு முதல் நாள் ஒரு சின்ன மைக்கு சர்ரா கொடுத்திரடா, இந்த மைக்கை ஒட்டிருக்கியாடா, அதில் அந்த எந்திரத்தில் இந்த மைக்கை வச்சிருக்க, கீழே 5-6 பொத்தானை வச்சு சீப்பு மாதிரி ஆக்கி வச்சுட்டேன். டேய் அவ்வளவு பயப்படுறீங்க நீங்க எனக்கு என்ன? எடுத்து விடுறா, எடுத்து விடுறா, சட்ட கலர் எடுத்து விடுறா, எடுத்து விடுறா, கெத்தா ரெக்கையை தூக்குடா, என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி. பிக்காளி உங்களையெல்லாம் பார்த்து அரசியல் செய்ய வந்தவனாடா நான். திருட்டு கூட்டம், சாராயம் விற்கிறது, ஊழல் லஞ்சம் செய்கிறது, என் மலையை மணலை வெட்டி திங்கிறது, பால் குடிச்ச ஆத்தா மாற கரியா பார்க்குற காவாலி பயல்களா, பால் ஊட்டும் பூமி தாயின் மலை மார்பை அறுத்து மணலா விற்கிறவனுக்கு என்னடா இந்த நாட்டில் யோக்கியது? சொல்றான்டா மார்ட்டின் லூதர் கிங், உன் வளத்தை ஒருத்தன் சுரண்டி திங்கிறதுக்கு அனுமதிப்பானால் அப்படிப்பட்ட தலைவன் உனக்கு கிடைத்தால் அது சாபக்கேடுறாங்கிறான். சூழியலின் தாய் வங்காரி மாத்தாய் சொல்றா, உலகமெங்கும் போர் வள சுரண்டலுக்காக தாண்டா நடந்திருக்குங்கிறான். படிச்சு பார். நைஜீரியாவில ஒரு போராட்டக்காரன் நம்மள மாதிரி கென் சரபெவான் மீத்தேன் ஈத்தேன் எடுத்து நிலமெங்கும் கருப்பாக மண் கையை ஒட்டி காட்டுறார். என்னரும் மக்களே வாருங்கள், நம் பூமி தாயை காப்பாற்றணும், இல்லை என்றால் நாம் கொல்லப்படுவோம், தப்பிச் செல்லவும் இடமில்லைங்கிறார். அதே தான் நான் என் பிள்ளைகளுக்கு சொல்றேன். பாருங்கள் என்ன பாடுபடுத்துறான். பிரிட்டிஷ் உளவாளியின் வாக்குமூலம் படி ஆலிவர் ஹெம்பர் எழுதுனது. சின்ன புத்தகம் தான், 19-20 பக்கம் தான் இருக்கும். படி, தயவு செய்து படி. அதுல அவன் சொல்றான், ஆலிவர் ஹெம்பர் அவன் உளவாளி. அவன் எப்படி சொல்றான், நாங்க வரும்போது அரபு நாடுகளுக்குள்ள வந்தோம், அரபு நாட்டை பிடிப்பதல்ல எங்கள் நோக்கம், அந்த வளத்தை சுரண்டுவது கொள்ளையடிப்பதான் எங்கள் நோக்கம். அந்த மக்களை எங்களால் வெல்லவே முடியவில்லை. ஏன்? நபி பெருமான் மீது அவர்கள் வைத்திருந்த பிடிப்பு பற்று எங்களால் அவர்களை மாற்றவே முடியவில்லை. அப்ப என்ன பண்ணா, 5000 பேர் இஸ்லாமாவே மாறிட்டான். எவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க வர சுரண்டலுக்கு, வள சுரண்டலுக்கு. நீ ஒரு அயோக்கிய போய் திருட்டு போய் மண்ணல்னா ஒரு மலையை நொறுக்குனா போய் அடிக்கலாம், தடுக்கலாம். அரசே அள்ளுதடா, அரசே அள்ளுதே மணல. நீ ஒரு கேள்வி கேளு, எதுக்காக மலை மணலுக்கு வந்தான்? ஆத்து மணல் என்னாச்சு? ஒரு கேள்வியை போடுறா. 32 ஆறுகள் மணல் எங்கே வித்து தின்னாச்சு. என்ன 2100 ஆண்டா? கால் நூற்றாண்டு கூட கிடக்கல, ஆத்து மணலை காலி பண்ணிட்டான். அப்ப என்ன மணல் இல்ல, எம் சாண்ட் மலையை நொறுக்கடாங்கிறான். ஆத்தா மாறை அறுத்து கறி சமைச்சு சாப்பிடுற காவாலி கூட்டமடா இது. இதுக்காட நீ ஓட்ட போட்டு நிக்க போறடா? மலை இல்லாத நிலம் பாலைவனம் என்கிற படிப்பறிவில்லையா உனக்கு? இல்லையா? ஒரு நாடு பெறுகிற மலையின் வளம் என்பதே அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்தது என்று உயிரியல் அறிவியல் உனக்கு போதிக்கலையா? இது கற்கலையா? நீ கற்கலையா?
சரி விடு, இதுல கருத்து என்ன? ஐயா ஸ்டாலின், அருமை தம்பி உதயநிதி, நேர்மை நேர்வழியும் ஐயா அண்ணாமலை, ஊழல் லஞ்சமற்ற உத்தமர். ஓட்டுக்கு அவர் தான் 3000 கொடுக்குறாராம். எங்களை 9:50க்கே வந்து காவல்துறை நிற்கிது. அவன் 11:30க்கு ரோட்டில் கும்பு ஓட்டு கட்டிட்டு போயிட்டு அப்படி போலீஸ். அவர் செஞ்ச பணி என்னம்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அக்யூஸ்டையும் சேர்த்து பாரதிய ஜனதா கட்சியில் பூரா ரவுடி, திருட்டு பைய, சாராயம் எல்லாத்தையும் சேர்த்து விட்டு அப்படி. இப்போ அவர் காசு கொடுக்குறவன் யார் தெரியுமா? கோயம்புத்தூரில் வேலை செய்கிறது மண்ணள்ளி விற்றவன், மலையை குறைஞ்சவன், கிரஷர் வச்சுருந்தவன், அவ்வளோ பேர் இங்கே வா எனக்கு வேலை செய்ய காசு விடுன்னு கூட்டி போயிட்டு அப்படி. அவங்க பல பேர் பாரதிய ஜனதாவில் மந்திரி கணக்கிலே போட்டிட்டு இருக்காங்க தெரியுமில்ல உங்களுக்கு? இப்போ எங்கள் மாமா நயினார் நாகேந்திரன் இந்த பாடுபடுத்துறது எதுக்கு தெரியுமில்ல? சீனியர்னு அவருக்கு ஒரு மந்திரியை கொடுத்துட்டா நமக்கெல்லாம் போயிருமில்ல, இவன் தான் அந்த 4 கோடி போகுதுங்க பிடிக்கிறது சொல்கிறது இவர் தான், எஃப்ஐஆர் போட சொல்கிறது இவர் தான். இவங்க தான் எப்படி இருக்கு பாருங்க. டேய், தேர்தல் வரைக்கும் தாண்டா தண்ணி தட்டுப்பாடெல்லாம் தருவான். தேர்தல் முடிஞ்சிச்சு 19க்கு அப்புறம் 20ஆம் தேதி நம்ம ஆத்தாள் அக்கா குடத்தை வச்சுக்கிட்டு வீதியில் நிற்கலைன்னா எனக்கு அடித்து பேசுகிறா. 4 மணி நேரம் 5 மணி நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணி போட்டுருவான். இப்போ போட்டால் சூரியன் குதிக்காது, இருட்டாய் போயிடும்.